வணக்கம். இன்னைக்கு வீடியோல பெரும்பாலான நபர்கள் என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, குருஜி நீங்க யாகம்னு சில வீடியோ போட்டிருக்கீங்க, ஹோமம்னு சில இது போட்டிருக்கீங்க, ஹோமமும் யாகமும் ஒன்னா வேறையா அல்லது ரெண்டுமே ஒரே பொருள் தான் தருமா அப்படின்னா, அது பொதுவாக பார்த்தீங்கன்னா யாகமும் ஹோமமும் ஒண்ணுதான். ஆனா நிறைய இதுக்காக நம்ம தகவல்களை தேர்ந்தெடுத்து நம்ம பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல யாகம்ங்கிறது பெரிய பொருட்செலவில் பல்வேறு நபர்கள் ஒன்று சேர்ந்து பல்வேறு நபர்களின் கோரிக்கைகளுக்காக செய்யக்கூடியது யாகம்னு இருக்கு. ஒரு சிலர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹோமம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட நபர் தன்னோட தனிப்பட்ட ஒரு கோரிக்கைக்காகவும் அவரோட வேண்டுதல்களுக்காகவும் செய்யக்கூடியது இந்த ஹோமம்னு சொல்றாங்க. அதே மாதிரி யாகம் அப்படிங்கிறது பொதுவான உலக விஷயங்களுக்காக மழை வேண்டி உலகத்தில் ஒரு நன்மை நடக்க வேண்டும், உலகத்தில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும், உலகத்துல ஒரு தொற்று நோய் பரவுவது தவிர்க்கப்பட வேண்டும், தேவையான நேரத்தில் உலகத்தில் சில சுபிக்ஷமான விஷயங்கள் நடக்க வேண்டும், ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை நீங்க வேண்டும், இந்த மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடியது யாகம் என்றும், தனிப்பட்ட ஒரு நபர்கள் செய்யக்கூடியது ஹோமம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இதை என்னோட கண்ணோட்டத்துல, என்னோட தனிப்பட்ட கண்ணோட்டத்துல பார்க்கும் பொழுது அதிக பொருட்செலவில் செய்யக்கூடியது யாகம், குறைஞ்ச செலவுல செய்யக்கூடியது ஹோமம் அப்படின்னு நம்மளோட இறைவன் எந்த ஒரு பூஜை முறைகளையும் பணக்காரர்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் வகுத்து வைத்திருப்பது அப்படி ஒரு சாத்தியம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. கடவுள் ஏழை பணக்காரன் என்ற பேதமில்லாமல் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்யக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது இந்த யாகமும் ஹோமமும் பொருளாதார ரீதியாக பிரித்து பார்ப்பது என்னை பொறுத்தளவில் சரியாக இருக்காது. அதே மாதிரி ஒரு தனிப்பட்ட நபர் செய்தால் அதற்கு ஹோமம் என்றும், நிறைய நபர்கள் சேர்ந்து பல நபர்கள் ஒரே கோரிக்கைக்காக செய்வது யாகம் என்று சொன்னா சில நேரங்களில் புத்திர காமஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடியது. அதாவது குழந்தை வரன் வேண்டி செய்யக்கூடிய அந்த யாக ஹோமத்தின் பெயர் புத்திர காமஷ்டி யாகம். அப்ப அது யாகம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட நபர் செய்யும் பொழுது அந்த பொருளும் நம்ம இந்த இடத்துல சரியாக பொருந்துவது இல்லை. அப்ப இது என்ன விஷயத்தை குறிக்கிறது அப்படின்னா, நிறைய நாட்கள் நம்ம நிறைய புத்தகங்களை ரெஃபரன்ஸ் எடுத்து அந்த புத்தகங்களில் இருந்த சில குறிப்புகளை எடுத்து அதை உங்களுக்கு புரியும் விதமாக எளிய ஒரு கருத்தோட சொல்லணும்னு பார்த்தா, யாகம் என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கேட்டு அந்த யாகத்தை நடத்தி கொண்டே இருப்பார்கள். பல்வேறு பகுதிகளில், அதாவது ஒவ்வொரு பிரிவாக அந்த பூர்ணாகுதியை சமர்ப்பித்து கொண்டே அந்த யாகத்தை தொடர்ந்து நடத்துவார்கள். அதில் பல்வேறு ஆகுதிகளை இட்டு அந்த யாகமானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். அந்த யாகம் நீங்க கேட்ட விஷயம் அல்லது வெகுஜன மக்கள் வைத்த பிரார்த்தனை நிறைவேற்றப்பட்டு விடும் அல்லது நிறைவேற்ற வாய்ப்பு இல்லை, ஆம் இல்லைங்கிற பதில் அந்த யாகத்திலேயே உங்களுக்கு கிடைத்துவிடும். அப்படி கிடைக்கக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய அந்த யாகத்தில் ஆம் இல்லை அல்லது யாகம் முழுமையாக பூர்த்தி அடைந்து விட்டது, உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு விட்டது. அந்த கோரிக்கையை நீங்கள் எந்த கடவுளை நோக்கி நீங்கள் யாகமாக செய்தீர்களோ, அங்கே ஸ்லோகங்கள் முழுமையாக படிக்கப்பட்டனவோ அந்த வேண்டுதல் நடந்து விட்டது அல்லது அந்த வேண்டுதல் இப்பொழுது நடைபெறாது அப்படிங்கிறத இந்த யாகத்தில் உங்களுக்கு விடை கிடைத்துவிடும். அதற்கு பெயர் யாகம். ஹோமம் என்பது எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், திருமண தடை நீங்கணும், ராகு கேது தோஷம் நிவர்த்தியாக வேண்டும், செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாக வேண்டும், எனக்கு கடன் பிரச்சனைகளிலிருந்து நான் வெளிவர வேண்டும், என்னுடைய சத்ரு தோஷம் நீங்க வேண்டும், பித்ரு சாபம் நீங்க வேண்டும், இந்த மாதிரி எல்லாம் வைப்பது, இந்த மாதிரியான கோரிக்கைகளை இந்த ஹோமத்தில் வைத்துவிட்டு நீங்க அந்த பூஜையை செய்வீர்கள். அதே மாதிரி ஒரு வியாபார தளத்தை தொடங்கும் பொழுது, தொழில் நிறுவனத்தை தொடங்கும் பொழுது நீங்க அங்க செய்யக்கூடிய கணபதி ஹோமம் அல்லது மகாலட்சுமி ஹோமம், அதே மாதிரி நவக்கிரக சாந்தி ஹோமம், லக்ஷ்மி குபேர ஹோமம், இந்த மாதிரி எல்லாம் செய்வது உண்டு. ஒரு சிலர் சுதர்சன ஹோமத்தையும் தொழிற்சாலைகளில் செய்வார்கள். சிலர் வேறு சில 2 ஹோமங்கள் 3 ஹோமங்களை ஒன்றாக இணைத்து சிலர் தொழில் வியாபார ஸ்தலத்தில் வீடுகளில் செய்வது உண்டு. இந்த மாதிரி செய்வதெல்லாம் நீங்க எனக்கு இந்த மாதிரியான வேண்டுதல் இருக்கிறது, இதை நீ நிறைவேற்றி கொடு என்று ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வத்தை உங்க கும்ப கலசத்தில் ஆவாகனம் செய்து அக்னியை நீங்கள் மூட்டி அதில் குண்ட பலிகளை கொடுத்து, யாக பலிகளை கொடுத்து, ஹோம பலிகளை கொடுத்து அந்த ஹோமத்தை நீங்கள் நிறைவு செய்வீர்கள். இந்த ஹோமத்தில் நீங்க உங்களோட கோரிக்கையை வைத்து விட்டு நீங்கள் அடுத்தது உங்கள் வேலைகளை தொடர்ந்து செய்வீர்கள். இங்கு இறைவன் உங்களோட ஹோமத்தை ஏற்றுக்கொண்டாரா, நீங்கள் கேட்டதை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்பதெல்லாம் இல்லை. ஒரு கோவில்ல போய் நீங்க எப்படி இறைவனின் பாதத்தில் பிரார்த்தனையை வைக்கிறீர்களோ அதே போல இந்த ஹோமங்கள் எல்லாம் நீங்க வேண்டுதலை இறைவனின் பாதத்தில் வைத்துவிட்டு நீங்க ஹோமத்தை பூர்த்தி செய்து விடுவீர்கள். அவ்வளவுதான் ஹோமம். அப்ப ஹோமம் என்பது இறைவனிடம் உங்கள் கோரிக்கையை வைப்பது. யாகம் என்பது இறைவன் இப்பொழுது அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவாரா அல்லது கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான காலகட்டம் இது அல்ல, இந்த காலகட்டத்தில் உங்கள் கோரிக்கை நிறைவேறாது, இன்னும் காலதாமதம் ஆகும் என்ற சமிஞ்ஞையை உங்களுக்கு கொடுப்பதன் பெயர் யாகம். ஒரு யாகத்தில் அந்த யாகத்தை நிறைவு செய்வதற்கு முன்னதாகவே இந்த யாகம் பூர்த்தி அடைந்து விட்டதா என்பதை வேத விற்பனர்கள் பார்ப்பார்கள். இல்லை என்றால் சில நேரங்களில் தொடர்ந்து யாகங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஆம் இல்லை என்ற பதில் கிடைக்கக்கூடியதற்கு பெயர் யாகம் என்றும், உங்களோட வேண்டுதலை பிரார்த்தனையை உங்கள் தெய்வத்திடம் வைத்துவிட்டு முறையிட்டு விட்டு நீங்கள் உங்கள் பணியை தொடர்ந்து செய்து கடவுளின் நம்பிக்கையால் நீங்கள் செய்து கொண்டே இருப்பதற்கு பெயர் ஹோமம். இதுதான் என்னை பொறுத்தளவில் யாகத்திற்கும் ஹோமத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரு ஹோமம் ஒரு யாகம் பொருளாதார ரீதியாக இறைவன் கண்டிப்பாக யாருக்கும் எந்த ஒரு பிரிவினையையும் ஏற்படுத்த மாட்டார். அதே போல இப்படி செய்வது மட்டும் சின்னதா செஞ்சா ஒரு மாதிரி பலன், பெரிதாக செய்தால் ஒரு மாதிரி பலன் என்பது எப்பொழுதுமே இறைவனின் வழிபாட்டு முறையில் இல்லை. ஒரு சின்ன பூ எடுத்து இறைவனுக்கு சாத்தினாலும் இறைவன் உங்கள் கோரிக்கையை கேட்பார். நீங்க அதை மாலையாக சூடினாலும் உங்கள் வசதிக்கேற்ப அதையும் இறைவன் கேட்பார். வெறுமன இறைவனின் முன்னிலையில் நின்று மனமுருகி பிரார்த்தனை செய்தாலும் இறைவன் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். அப்படிப்பட்ட எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளாக, கேட்டதை உடனே கொடுப்பவனாக, நம்மளோட ஆசையை நிறைவேற்றுபவனாக, நல்லதை செய்பவனாக, கஷ்டத்தின் போது துணை நிற்பவனாக, கண்ணீரை துடைத்து விடும் ஒரு அருமையான நண்பனாக, உறவினராக, குடும்ப உறுப்பினராக இருக்கக்கூடியவன் தான் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் யாகமோ ஹோமமோ உங்களால் எது முடிகிறதோ அதை செய்யுங்கள். அல்லது உங்களால் முடியவில்லை என்றால் அது எங்கே நிகழ்கிறது, எந்த ஆலயத்தில் எந்த மாதிரியான ஹோமங்கள் நடைபெறுகிறது, யாகங்கள் நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டு அதில் நீங்கள் அட்லீஸ்ட் போய் நீங்கள் கலந்து கொண்டாலே உங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். வரும் மார்ச் மாதம் 26ஆம் தேதி நமது உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக பைரவர் திருக்கோவிலில் மகா சண்டி யாகம் நடைபெறுகிறது. இந்த மகா சண்டி யாகம் நடைபெறும் இந்த திருக்கோவில் சேலம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தலைவாசலில் இருக்கிறது.
அங்கே மார்ச் 26 பங்குனி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து மதியம் வரை இந்த மகா சண்டி யாகம் உலக நன்மைக்காகவும் ஒவ்வொருவரின் கண் திருஷ்டியும் பில்லி சூன்யமும் தொழிலில் இருக்கும் கடுமையான போட்டியும் தொழிலில் இருக்கக்கூடிய மந்த நிலையும் தேக்க நிலையும் நீங்குவதற்கும் உங்களோட அனைத்து விதமான தோஷமும், அது பித்ரு தோஷமா இருக்கலாம், சத்ரு தோஷமாக இருக்கலாம், சர்ப்ப தோஷமாக இருக்கலாம், ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷமாக இருக்கலாம், சனி தோஷமாக இருக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வாழ்வில் எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய யாகங்களிலேயே தலை சிறந்த யாகம். இந்த யாகத்தில் 13 விதமான சண்டி தேவியருக்கும் முப்பெரும் தேவியாரான சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி தேவிக்கும் தனித்தனியாக பூஜைகள் செய்யப்பட்டு முப்பெரும் தேவியரை ஆவாகனம் செய்யப்பட்டு இந்த ஹோமம் பூர்ணாகதி செய்யப்படும். 13 விதமான பூர்ணாகதிகள் தொடர்ந்து கொடுக்கப்படும். இதில் விக்னேஸ்வர பூஜை உண்டு, அதே போல மகாலட்சுமி பூஜை உண்டு, லக்ஷ்மி குபேர பூஜை உண்டு, ராகு கேது சாந்தி பூஜை உண்டு, நவகிரக சாந்தியும் உண்டு. அதே போல நம்ம சுதர்சன ஹோமம், இந்த மாதிரி பல்வேறு ஹோமங்கள் சேர்ந்து இந்த யாகம் நடைபெறுகிறது. இந்த யாகம் தலை சிறந்த யாகங்களில் முதன்மையானது, கேட்டது கிடைக்கக்கூடியது. இந்த யாகத்தில் கலந்து கொண்டு முன்பதிவு செய்து பிரசாதத்தை பெறக்கூடிய அனைவருக்கும் திருக்கோவிலின் சார்பாக கருங்காலி மாலை 6 mm அல்லது 8 mm உள்ளது. இருக்கும் அளவை பொறுத்து உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. மதியம் அன்னதானத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த யாகம் முடிந்த பிறகு உடனடியாக மகாலட்சுமிக்கும் விநாயக பெருமான், முருகப்பெருமான், மகாலட்சுமி பைரவர், ராகு கேது, சஞ்சீவி ஆஞ்சநேயர் இவங்க எல்லாருக்குமே சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் காண்பிக்கப்படும். ராஜ அலங்காரத்தோடு உங்களுக்கு மகாலட்சுமி மிகப்பெரிய ஒரு மகாராணியாக சோடச உபச்சாரங்களை, ராஜ உபச்சாரங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் பரிபூரணமான அருளை வழங்கப் போகிறார். அது சமயம் அனைவரும் ஆலயத்திற்கு வாருங்கள், மகா சண்டி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதே யாகம் இந்த அளவிற்கு பெரிய பொருள் செலவில் செய்வதென்பது ரொம்ப ரொம்ப அரிது. இப்படி ஒரு அருமையான ஒரு அற்புதமான வாய்ப்பை லக்ஷ்மி நமக்கு கொடுத்து மிகப்பெரிய அனுகிரகம் செய்திருப்பதால் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். குடும்ப சகிதமாக, உறவினர்கள் சகிதமாக, நண்பர்களோடு, அக்கம் பக்கத்து வீட்டாரோடு நீங்கள் வந்து கலந்து கொண்டு லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்று செல்லுங்கள். உங்கள் வாழ்வில் சகல தோஷங்களையும் நீக்கி சகல ஐஸ்வர்யங்களையும் குறைவில்லாமல் பெற்று ஒரு பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.